அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, மகம் நட்சத்திரம். நேற்றைய தினம் மீன லக்கணம், சுக்கிரன் அஷ்டமாதிபதி, எனவே நன்மையை செய்யான். விதி விலக்காய் செவ்வாய் குரு அவனை பார்த்தால் நல்லதும் செய்வான் என்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக மேஷ லக்கணம், புதன் செவ்வாய் நன்மையை செய்வார்களா மாட்டார்களா? புதன் மூன்று ஆறுக்கு உடையவன். கடன், வழக்கு, அலைச்சல், கஷ்டம் இவைகளையெல்லாம் கொடுப்பான். மற்ற அமைப்புகள் நன்றாக இருக்கும் என்று சொன்னால் இந்த கஷ்டங்கள் குறையலாமே தவிர சுத்தமாக இல்லாமல் போகாது. இது மேஷ லக்கணம், புதன் திசை நடந்தால். செவ்வாய் திசை நடந்தால், செவ்வாய் யார் மேஷத்திற்கு? லக்னாதிபதியும் அவனே, அஷ்டமாதிபதியும் அவனே. அஷ்டமாதிபதி என்பவன் கொடியவன். அப்படி என்றால் இந்த செவ்வாய் திசை அவனுக்கு கஷ்டமாக இருக்குமா என்றால் இருக்காது. இருக்காது என்றால் நன்மையை செய்யும் சாஸ்திரம் சொல்லுகிறது. ஏன்? லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியானால் மாறுபட்டு இன்பத்தை கொடுப்பான் என்று சொல்லுகிறது. நேற்று நாம் பார்த்த அந்த மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் லக்னாதிபதி அந்தஸ்தை பெறவில்லை. மிதுன லக்கணத்திற்கு சனி எட்டுக்கு உடையவன், ஒன்பதுக்கு உடையவன், பாக்கியாதிபதியாக இருந்தால் கூட நன்மை தருவதற்கு அதிகாரம் அவனுக்கு கிடையாது. கடக லக்கணத்துக்கு ஏழு எட்டுக்கு உடையவன் அஷ்டமாதிபதி இருந்தாலும் ஏழுக்கு உடையவனாக இருக்கின்ற காரணத்தாலும் லக்னாதிபதியாக இல்லாத காரணத்தால் நன்மையை செய்ய இயலவில்லை. ஆனால் மேஷத்திற்கு எட்டுக்குடைய அதே செவ்வாய் லக்னத்துக்கும் அதிபதி.
லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியானால் மாறுபட்டு இன்பத்தை கொடுப்பான் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. சரி, லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியாக இருந்தால் மாறுபட்டு இன்பத்தை கொடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இதற்கு ஏதேனும் காரணம் இருக்குமா என்றால் நிச்சயமாக உண்டு. நாம் என்னதான் பொதுநலம், அடுத்தவரையும் தான் போல் நினைக்க வேண்டும், எல்லாம் ஒன்றுதான், இப்படியெல்லாம் பேசினால் கூட தனக்கென்று நாம் தருகின்ற ஒரு மதிப்பு, ஒரு இடத்தை அடுத்தவருக்கு ஒருபோதும் கொடுக்க முடியாது. தன்னிடம் ஒரு சிறு குறை இருந்தாலும், உடல் உபாதை இருந்தாலும், ஏதோ ஒரு அசிங்கம் இருந்தாலும் அது நமக்கு தெரியாது. இதுதான் உண்மை. இதுவும் இதில் அடங்குவதால் இதுவே பெரிதாக எடுத்துக்கொள்ளப்பட்டு லக்னாதிபதியே அஷ்டமாதிபதியானால் மாறுபட்டு இன்பத்தை கொடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சாஸ்திரத்தில். அன்பர்களே, இதை விளக்குவதற்கு சில வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சற்று அருவருப்பாக கூட இருக்கலாம். நீங்களே யோசித்து பார்த்தால், நன்றாக யோசித்து பார்த்தால் உண்மை விளங்கும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, மதிப்பு உயரும் நாள். இந்த மதிப்பு எப்படி உயர்கிறது என்று சொன்னால், திறமையான புலமையான பேச்சுகளை பேசுவதால். ரிஷபராசி அன்பர்களே, தேவையற்ற ஒரு வீண் அலைச்சலை நீங்களே தேடி அமைத்து கொள்ளும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி பேசினால் நமக்கு அது நல்லதை செய்யும் என்பதை தெளிவாக நீங்கள் அறிந்து கொள்ளும் நாள் இந்த நாள்.
கடகராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை பெறுவீர்கள். இந்த லாபத்தை பெறுவதில் ஒரு விசேஷம் என்னவென்று சொன்னால், யாருடைய உதவியும் கேட்டு பெறாமல் நீங்களே தனித்து நின்று பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஆற்றும் எல்லா வேலையிலும் ஒரு பின்னடைவு காட்டுகிறது. எதையும் ஒழுங்காக செய்ய முடியவில்லையே என்ற ஒரு ஆதங்கம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, எப்போதாவது ஒரு முறை அத்தி பூத்தார் போல், ஒன் சின்ன புழு மூணு என்று சொல்வார்களே, அதை போல் நேர்மைக்கு ஒரு நல்ல உயர்ந்த இடம் கிடைக்கும் இந்த காலத்தில். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. நேர்மையுடன் ஒரு பணி ஆற்ற அந்த பணி உங்களை உயர்த்தி காட்டும் நாளாக இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, எடுத்த செயலில் மாபெரும் வெற்றி. இந்த வெற்றியை பெறுவதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. வழக்கமான பாணியில் இதை நீங்கள் செய்யவில்லை. ஒரு புதுமையான விஷயத்தில் அணுகி செய்து மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியத்தை திறமையாக செய்து முடித்து மற்றவர்கள் மத்தியில் நீங்கள் உயர்ந்து காணப்படுவீர்கள் என்று நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, வழக்கமான உங்களது நடவடிக்கைகளில் இன்று ஒரு புது மாற்றம் தென்படுகிறது. இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்த காரணம் நீங்கள் பெற்ற ஒரு கசப்பான அனுபவமாக இருக்கும். வெற்றி வேண்டி ஒரு மாற்றத்தை நீங்கள் இன்று ஏற்படுத்தி கொள்வீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, நற்புகழ் கிடைக்கும். நடத்தப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் முன்னின்று நடத்தி வெற்றி பெற்றமையால் இது நடக்கும். கும்பராசி அன்பர்களே, நல்ல சரக்கை கொடுத்தீர்கள், ஆனால் அது மட்டமாக பேசப்படுகின்றது. இன்று உங்களால் வெளியிடப்படும் அருமை பெருமை நிறைந்த செயல்கள் சற்று தரக்குறைவாக பேசப்படும். நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள் நல்லதுக்கு காலமில்லை என்று. அதுதான் இந்த நாள் உங்கள் நாள். மீனராசி அன்பர்களே, ஒரே கல் இரண்டு மாங்காய். கடும் முயற்சியுடன் ஒரு வேலையை செய்தீர்கள், வெற்றி என்ற ஒரு மாங்காய் கிடைத்தது. கூடவே புகழ் என்ற இன்னொரு மாங்காயும் கிடைக்கிறது. அற்புதமான நாள் இந்த நாள் அன்பர்களே. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.